வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் நாவற்குழியில வந்து ஒரு நான்கு பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இந்த நான்கு பரப்பு காணியும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணி வந்து சரியா நாவற்குழியில எந்த இடத்துல இருக்கு, இந்த காணிக்குள்ள பயன் தரக்கூடிய மாதிரியான விஷயங்கள் என்னென்ன இருக்குது, இந்த காணி வந்து ஒரு உறுதி காணியா, இந்த காணி வந்து நாவற்குழி சந்தியில இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்குது, இந்த காணியை வந்து நாங்கள் எடுக்கணும்டா யாரை தொடர்பு கொள்ள வேணும் என்ற விவரங்களோட இந்த காணொலியில முழுமையான விவரங்கள் எல்லாமே இருக்குது. இப்பதான் எங்களுடைய சேனலை நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையா பாருங்க. இப்ப வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி வந்து சரியா எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் நாவற்குழி சந்தியில இருந்து நீங்கள் வந்து பூநகரி வருகின்ற பிரதான வீதியூடாக நீங்க வர வேணும். அப்படி நீங்க வந்து கொண்டிருக்கும் பொழுது வீதியினுடைய வலதுகை பக்கத்துல காந்தி சனசமூக நிலையம் அம்மன் கோயில் வீதின்னு சொல்லி ஒரு போர்டு போட்டிருக்கும். நெய்தல் பீச் சிட்டி என்ற ஒரு போட்டும் போட்டிருக்கும். அதுக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய மஞ்சள் போட்டும் போட்டிருக்கும். இந்த பாதையினூடாகத்தான் நீங்கள் வந்து அந்த காணிக்கு வர வேண்டும். இந்த பாதையில இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்தீங்கன்னு சொன்னா நெய்தல் கடற்கரை நகர் என்று சொல்லி ஒரு போட் ஒன்று போட்டிருக்கும். அதாவது நெய்தல் பீச் சிட்டி அப்படின்னு ஒரு போர்டு போட்டிருக்கும். இந்த இடத்துக்கு உள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் பார்க்க வந்த இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலா தலமாக தற்சமயம் வந்து இயங்கி கொண்டிருக்குது. இந்த காணிக்கு நீங்கள் வந்து இலகுவா வரக்கூடிய மாதிரி நான் வந்து பாருங்க இதுல கூகுள் மேப்பை வந்து இணைச்சிருக்கிறேன். இந்த மேப்பை பார்த்து நீங்க இந்த காணிக்கு வந்து இலகுவா வரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி உங்களுக்கு விளங்காட்டி எனக்கு வந்து கால் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த காணியினுடைய லொக்கேஷனை வந்து உங்களுக்கு நான் சென்ட் பண்ணி விடுவேன். இந்த நெய்தல் கடற்கரை நகர் அப்படின்றது என்ன, இது என்ன மாதிரியான ஒன்ற கேள்வி வந்து உங்களோட மனதுக்குள்ள இருக்கலாம். அதாவது வந்து இது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி ஏக்கரை கொண்ட ஒரு பெரிய ஒரு இடம் ஒன்று. இந்த இடத்துல வந்து காணிகள் வந்து நிறைய பேர் வந்து வேண்டி வேண்டி விட்டுருக்காங்க. அதாவது ரெண்டு பரப்பு, எட்டு பரப்பு, பத்து பரப்பு, பதினஞ்சு பரப்பு அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அளவு திட்டங்கள்ல வந்து காணிகளை வேண்டி தங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிடிச்ச மாதிரியான கட்டடங்களை வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. அதாவது வந்து உணவகங்கள் கட்டி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோட்டல் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. ஐஸ்கிரீம் கடைகள் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. வித்தியாசம் வித்தியாசமான அதாவது வந்து சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய மாதிரியான முறையில் வந்து வித்தியாசமான வித்தியாசமான கட்டிடங்கள் எல்லாம் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க.
இது வந்து ஒரு சுற்றுலா தலம். ஆகவே வந்து இந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து காணி வந்து கொள்வனவு செய்து தங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரியான கட்டடங்கள் வந்து கட்டியிருக்கிறாங்க. இதுக்குள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரும் நான்கு பரப்பு காணி வேண்டி ஒரு பெரிய கட்டடம் ஒன்று கட்டி விட்டபடி இப்போ வந்து விற்பனைக்காக அவர் கொடுக்க இருக்கிறார். தொடர்ச்சியாக பராமரிக்க முடியாதன் காரணமாக இந்த காணியை வந்து அவர் வந்து விற்க இருக்கிறார். முக்கியமாக வந்து சுற்றுலா பயணிகளை வந்து கவரக்கூடிய மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு இடம்தான் இந்த நெய்தல் கடற்கரை நகர் என்று சொல்லப்படுகின்ற இந்த இடம். அதாவது வந்து பீச் இருக்குது, பீச்சில் வந்து போட்டில் வந்து செல்லக்கூடிய வசதி எல்லாம் இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோட்டல் இருக்குது, ஐஸ்கிரீம் கடைகள் எல்லாம் இருக்குது. இந்தியாவில் இருக்கிற தாஜ்மஹால் மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குட்டி தாஜ்மஹால் ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. யாழ்ப்பாணத்து குட்டி தாஜ்மஹால் அப்படின்னு கூட நீங்கள் யூடியூப் சேனலில் நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு குட்டி தாஜ்மஹாலை வந்து அழகாக வந்து கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி துப்பாக்கி சூட்டு விளையாட்டுகள் எல்லாம் இருக்குது. பலூன் உடைச்சி விளையாடுற அந்த விளையாட்டுகள் எல்லாம் இருக்குது. அதுபோல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதாவது தமிழர்களுடைய பாரம்பரிய உணவுகள் வந்து நீங்கள் இங்கே வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூழ் இருக்குது, மீன் கூழ் இருக்குது, மரக்கறி கூழ் இருக்குது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாம் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே இப்படியான ஒரு அற்புதமான ஒரு இடத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் வேற வேற ஓனர்மார் வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து காணி வேண்டி இது எல்லாத்தையும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒவ்வொரு ஒரு இதுகளை வந்து அவங்க கட்டியிருக்கிறாங்க. கட்டி வந்து பிஸ்னஸ் செய்து கொண்டு வராங்க. அதே மாதிரி இவரும் வந்து இந்த இடத்துல வந்து நான்கு பரப்பு காணி வேண்டி ஒரு ஹோட்டல் ஒன்று கட்டியிருக்கிறார். கீழே வந்து ரெஸ்டாரண்ட்டும் மேலே வந்து ரூமுகள் வந்து கட்டக்கூடிய மாதிரியான அமைப்பில் தான் இந்த கட்டட தொகுதி கட்டியிருக்கிறார். அந்த காணிக்கு போய் நாங்கள் காணியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இந்த இடத்தை பற்றின விரிவான விளக்கங்கள் விவரங்களை பார்த்தா தான் உங்களுக்கு இந்த இடத்தை பற்றின ஒரு தெளிவு ஒன்று கிடைக்கும். இந்த இடத்துல காணி வேண்டலாமா இல்லையான்ற ஒரு தெளிவு கிடைக்கும். ஆகவே தான் நான் எல்லாத்தையும் காட்டி கொண்டு வரேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த யாழ்ப்பாணத்து குட்டி தாஜ்மஹால். வாங்க, இந்தியாவில் இருக்க தாஜ்மஹால் மாதிரியே அழகாக கட்டியிருக்கிறாங்க பாருங்க. இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. இப்போ நாங்கள் இந்த வீதியால் இப்படியே நேராக போனோம்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வந்து இடது கை பக்கத்தில் இந்த காணி வந்து வந்துடும். நாங்கள் காணியை போய் காணியினுடைய அமைப்புகள், அந்த கட்டட தொகுதியினுடைய அமைப்புகள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு அதுக்கு பிறகு போய் தொங்கல்ல ஒரு பீச் ஒன்று தெரியுது பாருங்க. அந்த பீச்சையும் வந்து அப்படியே பார்த்துட்டு அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதையும் பார்த்துட்டு இந்த காணொலியை வந்து நாங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காணி தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விற்பனைக்காக வந்திருக்கிற அந்த காணி. உள்ளுக்குள்ள ஒரு கட்டிட தொகுதியும் இருக்குது பாருங்க. நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் இதனுடைய அமைப்புகளையும் வந்து அப்படியே பார்க்கலாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் வந்து நான்கு பரப்புகள் வந்து இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டட தொகுதி. கீழே வந்து ரெஸ்டாரண்ட்டும் மேலே வந்து ஹோட்டல், அதாவது ஆட்கள் தங்குறதுக்குரிய ஹோட்டலும் வந்து கட்டுறதுக்குரிய பிளானில் தான் இதை வந்து கட்டியிருக்கிறார். அதை அப்படியே வந்து இடையில வந்து வேலையை வந்து நிப்பாட்டிட்டார். என்ன காரணத்தினால இந்த வேலையை அப்படியே நிப்பாட்டிட்டார், ஏன் தொடர்ச்சியாக வந்து கட்டையில், என்ன பிரச்சனை அப்படின்ற விஷயங்கள் உங்களோட மனதுக்குள்ளே கண்டிப்பாக இருக்கும். காரணம் வந்து ஒன்றுமே இல்லைங்க. நல்ல ஒரு இடம், நல்ல பெலப்பான கட்டட தொகுதி தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரால் வந்து தொடர்ச்சியாக வந்து இங்கே இந்த கட்டடத்தை கட்டி கொடுத்து பராமரிக்கிறதுக்குரிய ஆட்கள் இல்லை. அதோடு அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறதால அங்கேயும் வந்து ஒரு பிஸ்னஸ் ஒன்று செய்கிறார். அவருக்கு நேரங்கள் இல்லாத காரணமாக இதை வந்து கொடுக்கலாம்னு முடிவெடுத்திருக்கார். அவ்வளோதான், வேறு ஒரு பிரச்சனையுமே இதில் இல்லை. மேலே வந்து இரண்டு மாடிகள் கட்டக்கூடிய மாதிரி வந்து அத்திவாரம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா பெலப்பாத்தான் வந்து போட்டிருக்கிறார். உங்களுக்கு வந்து அது பார்க்க விளங்கும். ஆனால் மேலே வந்து கம்பி வந்து விடையில, மேலே வந்து கல்லால் தான் கட்டி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது ஒரு மணல் தரை அப்படின்னு சொல்கிறதால அத்திவாரம் வந்து நல்ல ஆழமாக வந்து தோண்டி நல்ல பிளப்பாத்தான் வந்து அவர் வந்து போட்டிருக்கிறார். அப்படியே நாங்கள் மேல் தொகுதியையும் போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மேலே வந்து நீங்கள் வந்து இன்னும் இரண்டு மாடிகள் கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது வந்து கற்களை கொண்டு தான் வந்து கட்ட வேணும். கம்பி வந்து வந்து அவர் ஃபுல்லாக வந்து விடையில. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல் தளத்தினுடைய அமைப்பு. இங்கே இருந்து பார்க்கும்போதே அந்த பீச் வந்து உங்களுக்கு தெரியும். அதாவது இதில் இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில் அந்த பீச் இருக்குது. இங்கே நான் சொல்லி கொண்டு வந்த அந்த பெரிய பெரிய கட்டட தொகுதிகள், சாப்பாடுகள், ஐஸ்கிரீம் கடைகள் எல்லாமே இந்த பக்கம்தான் இருக்குது. இதில் போகிற அந்த குளம் மாதிரி போகுது பாருங்கள், அது வந்து போட், அதில் வந்து போட்டுகளில் வந்து பயணிக்கிற இடம். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் அது வந்து செய்திருக்கிறாங்க. நல்ல ஒரு அற்புதமான இடம். உங்களோட வெக்கேஷனுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களோட விடுமுறை காலங்களை வந்து கழிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். உண்மையாலுமே வெளிநாட்டிலேருந்து வராங்களுக்கு ஒரு அமைதியான ஒரு பிரதேசம் இது. நீங்கள் வந்து உங்களுடைய விடுமுறையும் சந்தோஷமாக கழித்து கொண்டு இதை வந்து ஒரு பிஸ்னஸ் தளமாகவும் நீங்கள் வந்து முக்கியமாக வந்து வச்சிருக்கலாம். இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபா சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். இந்த விலையில இருந்து இது வந்து ஒரு பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். நான் வந்து இதில் உரிமையாளருடைய நம்பரையே உங்களுக்கு தாரேன். நீங்கள் அவரோடையே கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போ நாங்கள் அடுத்த கட்டம் இந்த காணியிலிருந்து அந்த பீச்சுக்கு போய் அந்த பீச்சினுடைய அமைப்புகளை வந்து பார்க்க போகிறோம். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பாருங்கள், வலது கை பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு ஹோட்டல் ஒன்று கட்டுறாங்க. பீச்சுக்கு அருகாமையிலேயே இந்த ஹோட்டல் வந்து கட்டுறாங்க. மிக பிரமாண்டமாக கட்டி கொண்டிருக்கிறாங்க. இப்படி நிறைய கட்டிட தொகுதிகள் இதுக்குள்ளே இருக்குது. நிறைய இடங்கள் இருக்குது. எல்லாத்துக்குமே வேறு வேறு ஓனர்மார் எல்லாம் கதைச்சி பேசி ஒரு அற்புதமான ஒரு சுற்றுலா மையமாக இதை வந்து மாற்றி இருக்கிறாங்க. நல்ல பேரையும் வந்து வச்சிருக்கிறாங்க. நெய்தல் கடற்கரை நகர், அற்புதமான பேர் உண்டு. நல்ல சிலு சிலண்டு இந்த இடத்துல நிற்கும் போது காற்று வருது. யாழ்ப்பாணம் நாவற்குழி அப்படின்னு சொல்கிற இடம் தான் இந்த இடம். அதாவது வந்து யாழ்ப்பாணம் நாவற்குழி சந்தையிலிருந்து நீங்கள் சங்குப்பிட்டி பாலம் பூநகரியை நோக்கி வரும்போது தான் இந்த இது வந்து அமைஞ்சிருக்குது, இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இதோட லொக்கேஷனையும் வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த லொக்கேஷன் விளங்காத ஆட்கள் வந்து எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு இந்த லொக்கேஷனை வந்து போட்டு விட்றேன். உரிமையாளருடைய நம்பர் உங்களுக்கு நான் நேரடியாக தரேன். அவரோட கதைச்சி இந்த காணியை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்னோட தொடர்பு கொண்டு எடுக்கணும் என்றாலும் நீங்கள் எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்தலாம். இந்த விலையிலிருந்து நான் சொன்ன இந்த விலையிலிருந்து நீங்கள் வந்து கதைச்சி பேசி தீர்மானித்து கூட இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பீச்சை பாருங்கள் எப்படி அற்புதமாக இருக்குன்னு சொல்லி. எதிர்வருகின்ற காலங்களில் இந்த இடம் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடமாக வருவதற்குரிய நூறு வீத சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியல. நிறைய விளம்பரங்கள் ஊடாகத்தான் இந்த இடத்த வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தலாம். அப்படி தெரியப்படுத்தும் போது ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு இந்த இடமெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு சுற்றுலா மையமாக வந்துடும். அதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
புலம்பெயர் தேசங்களில் வாழ்கின்ற எனது அன்பிற்குரிய உறவுகளே, கண்டிப்பாக வந்து உங்களுடைய விடுமுறை நாட்களை வந்து நீங்கள் சந்தோஷமாக கொண்டாடி விட்டு செல்வதற்கு இது ஒரு அற்புதமான ஒரு உகந்த இடமா இருக்கும் என்றதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இப்படியான இடங்களில் வந்து நீங்கள் வந்து காணியை வந்து எடுத்து நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டிட்டு அதில் வந்து விடுமுறை நாட்களை நீங்கள் வந்து கொண்டாடி விட்டு போனால் கூட மிகுதி இருக்கிற நாட்களில் வந்து இந்த நீங்கள் கட்டுகின்ற அந்த வீடை வந்து ஒரு பிஸ்னஸ் ரீதியான ஒரு இதுக்கு கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே வந்து உங்களுக்கு ட்ரெண்டுக்குமே இது ஏற்ற மாதிரியாக இருக்கும். அதாவது வந்து நீங்கள் உங்களுடைய விடுமுறை நாட்களை கழித்து விட்டு செல்வதற்கும் நீங்கள் வந்து பிஸ்னஸ் ரீதியாக பயன்படுத்தி கொள்வதற்கும் இது ஒரு உகந்த இடமா இருக்கும். இதுதான் இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு.
இந்த காணியை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இதில் என்னுடைய நம்பரை தாரன், எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து இந்த காணியை கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம்.
இது போன்று உங்கள்கிட்ட வந்து இடங்கள், காணிகள், வீடுகள் இருந்ததுன்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் தளத்தினூடாக நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும்.
விளம்பர சேவைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனது இதே நம்பருக்கு நீங்கள்
எனக்கு அழைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய காணிகள், வீடுகளையும் வந்து நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.